ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 22க்கு மேலே, சாரி பிப்ரவரி 21க்கு மேலே சூரிய கிரகணத்துடைய பாதிப்புனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பெரிய சம்பவங்கள் நடக்க போவதாக தம்ப்நெயிலில் பார்த்துருக்கோம். ஆக்சுவலி கிரகணமானது தற்போது நடந்திருக்குங்க. கரெக்டாக 2026 ஆண்டுடைய முதல் கிரகணமானது பிப்ரவரி மாதத்தில் தான் நடந்தது. பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஸோ கிரகணம் நடைபெற்றதுனால கிரகணத்துடைய தோஷமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படுது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கிரகணத்துடைய பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகரம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கிரகணங்கிறது வந்து சாதாரண நிகழ்வு கிடையாது. ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக, அப்புறம் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமானதாக கருதப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறது வந்து ரொம்பவே ஆபத்தானது என்று கருதப்படுது. இந்த ஆண்டுடைய முதல் கிரகணம் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்த இந்த கிரகணத்தை பற்றிய முழு தாள்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணுறேன். அதோடு கிரகணம் நடந்த அன்னைக்கு மாசி மாத மகா அமாவாசையும் சேர்ந்து வந்தது. இந்த டைம் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இந்த டைம் வழிபாடு செய்ய முடியாட்டியும் கிரகணத்துடைய இந்த சூதகாலம் இருக்கக்கூடிய டைமில் முன்னோர்களுக்காக இந்த சில பரிகாரங்கள் செய்தால் கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெற முடியும். 2026 முதல் சூரிய கிரகணமானது வானில நெருப்பு வளையம் போல தெரிஞ்சிருக்கு. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிஞ்சுதா தெரியலையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்ல சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பலன்களை வந்து பார்க்கலாம். பிப்ரவரி 17ஆம் தேதி 2026ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நிகழ்ந்தது. இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரிஞ்சது. இந்த கிரகணம் குறித்து பல முக்கிய தாள்கள் வெளியாயிருக்கு. அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. வானிலை நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் கிரகங்கள் மாற்றம், சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் 2026 ஆண்டுக்கான முதல் வானிலை நிகழ்வாக பிப்ரவரி 17ஆம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய சூரிய கிரகணமானது நடைபெற்றது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகாவில் கண்டத்தில் உள்ள 2 அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள்ல இருந்து தெளிவாக பார்க்க முடிஞ்சது. இந்திய நேரப்படி இந்த கிரகணம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மதியம் 12:31 மணிக்கு தொடங்கி இருக்கு. அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் அமெரிக்காவின் சில பகுதிகளில் இந்த சூரிய கிரகணமானது சூரிய உதயத்திற்கு பிறகு பகுதி நேர கிரகணமாக பார்க்க முடிஞ்சிருக்கு.
இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற பகுதிகளில் இந்த கிரகணத்தை இப்போ நடந்ததை பார்க்க முடியல. ஆனால் நடந்த கிரகணம் வளைய சூரிய கிரகணம் அப்படின்னா என்னங்கிறத சொல்கிறேன். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது அதன் அளவு சூரியனை விட சிறியதாக தோன்றியிருக்கு. அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மையப்பகுதி மட்டும் 96% மறைத்திருக்கு. இதனால சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சியளித்திருக்கு. இப்படி நடந்த இந்த கிரகணத்தை தான் சூரிய கிரகண வளையம் என்று அழைக்கப்படுது. இந்த கிரகணத்தை ஆக்சுவலி எப்பயுமே வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல. பிரத்யோக சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்கணும். இந்த நெருப்பு வளைய காட்சியானது அன்னைக்கு அதிகபட்சமாக 2 நிமிடத்திலிருந்து 20 வினாடி வரைக்கும் தெரிஞ்சிருப்பதாக ஃபோர்பஸ் அறிக்கை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சூரிய கிரகணம் ஏற்பட்டதில் கிரகணம் எப்போது ஜோடியாகவே நிகழுமா? இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த இப்போ இந்த 2 வாரங்களுக்கு பிறகு ஒரு முழு சந்திர கிரகணமும் நிகழ இருக்கா? இது அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியுமா? ஸோ இதுதான் நடந்த சூரிய கிரகணத்தை பற்றி சொல்லப்பட்ட டீட்டெயில்கள். ஸோ சூரிய கிரகணத்தை பற்றிய டீட்டெயிலாக இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சூரிய கிரகணத்துடைய பலன்கள் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கான பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் மகர ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைகின்ற உங்களுக்கு மாசி கிரகண அமாவாசையில் சூதக்காலம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு அஷ்டமதிபதியான சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதிற்குள் இனம் புரியாத குழப்பம் இருக்கும். வேலையில வெற்றி கிடைக்குமா என யோசிப்பீங்க. குடும்பத்தில் உள்ள நிம்மதி சற்று குறையும். உங்களுடைய பேச்சால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. வரவு செலவில் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். குடும்ப உறவுகளோடு ஒரு இடைவேளை இருக்கும். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன் இந்த டைம் சாதகமாக சஞ்சரிப்பதால் தேவையான பணம் வரும். தொழிலில் வழக்கமான நிலை இருக்கும். வாழ்க்கை துணை உறுதுணையாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை ஏற்படுத்தும். எடுத்த வேலைகளில் உறுதியாக இருப்பது, புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துவது அவசியம். வெள்ளாமை வீடு வந்து சேரும் வரை விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். பொது தேர்வை எதிர்கொள்ள மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைனா கொஞ்சம் ரிஸ்க்குங்க. அதுக்கப்புறமா திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
பிறந்ததிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி அமாவாசை கிரகண தோஷத்தால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு, சூரியன் உங்கள் முயற்சிகளில் தடைகளை ஏற்படுத்துவார். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். யாரை நம்பி இருக்கிறீர்களோ அவர்களோடு தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுவீர்கள். சுயஜாதகத்தில் தசபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த நிலையில மாற்றம் இருக்கும். வியாபாரிகளுக்கு பணவரவில் தடை ஏற்படும். பணியாளர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். சிலருக்கு உடல்நிலையில பாதிப்பு ஏற்படும் என்றாலும் ராசிநாதன் சனி பகவான் சகாயஸ்தானத்துக்கு செல்வதால் 7.5 ஆண்டுகளாக அனுபவித்து வந்த நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும். வீண் செலவு அலைச்சல் என்றிருந்த நிலை மாறும். ஆதாயத்துக்குரிய வழிகளில் மட்டும் கவனம் செலுத்தணும். குடும்பத்தில் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். உங்கள் பாக்கியாதிபதி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்கள் வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் ஆசிரியர்களுடைய ஆலோசனை ஏற்பது நன்மை தரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எடுத்த வேலையில வெற்றி அடைவதற்காக மலையளவு முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி கிரகண அமாவாசைக்கு சூத காலத்திலிருந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு லாபாதிபதி சுகாதிபதியான செவ்வாய் ராசிக்குள்ளும் அதன் பிறகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். சில வேலைகளில் திட்டமிடாமல் இறங்கி சங்கடத்திற்கு ஆளாவீங்க. உடல்நிலையில் உஷ்ண சார்ந்த பாதிப்புகள் தோன்றும். வியாபாரத்தில் மறைமுக தொல்லைகளும் எதிர்ப்பும் தோன்றும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கிரகண தோசை காலத்தினால சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன் கிடைக்கும். புதனும் உங்களை பாதுகாப்பார். எந்த நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கிரகங்களால் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு வரவு வந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் காத்திருக்கு. உத்தியோகத்தில் வெளி வட்டாரத்திலையும் மறைமுக எதிர்ப்புகள் உங்களை சங்கடப்படுத்தும். சக பணியாளர்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். வியாபார ரீதியாக திடீரென வெளியூர் பயணம் ஏற்படும். குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி இந்த நேரத்தில் உருவாகும். சூரியன் ராகு செவ்வாய் சஞ்சாரம் உங்கள் நிலையில பின்னடைவை உண்டாக்குவார். பொருளாதார நிலையில சங்கடங்களை அதிகரிக்கும். ஆனால் அதை நிதானமாக கையாண்டிங்கன்னா வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தினருடைய ஆலோசனை ஏற்று பெண்கள் செயல்படுவது நன்மையாகும். ஸோ எந்த அளவுக்கு அந்த மாதிரி செயல்படுறீங்களோ உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகணம் நடைபெற்றதுனால நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துருக்கணும். அப்போ கொடுக்க முடியாட்டியும் இனி வரக்கூடிய நாட்கள் ஏதாவது ஒரு நாள் நான் சொல்கிற மாதிரி தர்ப்பணம் கொடுங்க. அதாவது உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீருங்க. இவ்வாறு செய்தால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இது செய்ய முடியாட்டி உங்கள் முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். அதனால் காகத்துக்கு உணவளிங்க. ஒரு 3 நாள் 5 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி உணவளிங்க. ஸோ இந்த 2 விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் செய்தீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இதுதான் பரிகாரம். ஸோ இந்த வீடியோவை மகர ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.